இன்டெலின் புதிய தலைமை நிர்வாக அதிகாரி பேட் கெல்சிங்கரின் திருப்புமுனை உத்தியின் முதல் கண்ணோட்டத்தை வழங்குவதால், வரவிருக்கும் காலாண்டு முடிவுகள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை. இன்டெல், டிஎஸ்எம்சி மற்றும் ஏஎம்டி போன்ற போட்டியாளர்களிடம் இழந்த சந்தைப் பங்கை மீட்டெடுப்பதோடு, உற்பத்தித் திறனை மீட்டெடுக்கவும் கெல்சிங்கர் இலக்கு வைக்கிறார். புதிய தொழிற்சாலைகள் மற்றும் மேம்பட்ட சிப் தயாரிப்பு தொழில்நுட்பங்களில் பெரிய முதலீடுகள் உட்பட அவரது லட்சியத் திட்டங்கள் பலனளிக்கத் தொடங்கியுள்ளன. இன்டெலின் தரவு மைய வணிகத்தில் கெல்சிங்கரின் முக்கிய கவனம் செலுத்தும் துறையான தொடர்ந்து அழுத்தம் இருக்கும் என ஆய்வாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். மென்மையாக உள்ள சந்தையை எதிர்கொள்ளும் அதன் பிசி பிரிவின் செயல்பாடும் கூர்ந்து கவனிக்கப்படும். முன்னேற்றத்தின் அறிகுறிகளையும், இன்டெல் தனது வாக்குறுதியளிக்கப்பட்ட மாற்றத்தை வழங்க முடியும் என்ற நம்பிக்கையையும் முதலீட்டாளர்கள் எதிர்நோக்குகின்றனர். சுருக்கமாக, இன்டெலின் எதிர்காலம் மற்றும் கெல்சிங்கரின் தலைமையின் கீழ் அதன் மறுமலர்ச்சித் திறன் பற்றிய முக்கியமான குறிகாட்டியாக இந்த முடிவுகள் இருக்கும்.